கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், தேவனை எப்பவுமே மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்க. தேவனை எப்பவுமே சந்தோஷப்படுத்திக்கிட்டோம், மகிமை செலுத்திக்கிட்டோம், புகழ்ந்துகிட்டோம், ஆராதித்துக்கிட்டும் இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு அவர் மாத்திரம்தான் பாத்திரவானும் தகுதி உள்ளவருமா இருக்கிறார். நம்மளை இந்த பூமியில கொண்டு வந்து நல்ல உயர்த்தி ஆசீர்வதித்து நேசித்து ஜீவனை கொடுத்து கை கால்களை வாய்களை எல்லாம் கொடுத்து நம்மளை இம்மட்டுமாய் நேசித்த தேவனுக்கு எப்பவுமே என்ன செய்யணுங்களா, மகிமை செலுத்தி கொண்டிருக்கணும். சில பேர் துணிகரமா என்ன பண்றாங்க, தேவனை விட்டு விலகி போயிடுறாங்க, பாவம் செய்கிறாங்க, விக்கிரகத்துக்கிட்ட போறாங்க. வேத வசனம் சொல்லுது பாருங்க, அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 23வது வசனம், அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். பாத்தீங்களா? தேவனை மகிமைப்படுத்தாம நம்ம விக்கிரகங்களையும் மற்றவைகளையும் பணத்தையும் பெருமையும் தேடி போனோம்னா கடைசி முடிவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தூதனால அடிக்கப்பட்டு புழு புழுத்து சாகும்படியா இருக்கும். அதாவது தேவனையே அறியாதவர்கள், கேள்விப்படாதவர்கள், அது விஷயம் வேற. நம்ம எல்லாம் தெரிந்து கொண்டு தேவனை அறிந்து கொண்டு அவரை நேசித்து அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழக்கூடாது, வேற ஒன்ன தேடி போகக்கூடாது. அது பெரிய ஒரு துரோகம் போல இருக்கும். அதை செய்யக்கூடாது. அதை செய்யும் போது தேவன் நம்ம மேல ரொம்ப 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 எரிச்சல் உள்ள தேவனா மாறுவார்.
மீன் வாங்கலையோ மீன்.
நம்மளை நேசிக்கிற தெய்வம், நம்ம மேல அன்பு காட்டுகிற தெய்வம் ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டாருங்க, நம்மளை தேவையில்லாம பாதிக்க மாட்டார், கஷ்டப்படுத்த மாட்டார். ஆனா நாம மகிமை செலுத்துகிறதையும் அன்பு செலுத்துகிறதையும் ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாதுங்க, விட்டு விடாம தைரியமா எப்பவும் அவரை புகழுகிறவர்களாய், நேசிக்கிறவர்களாய், அவருக்கு மகிமை செலுத்துகிறவர்களாய் இருந்தா நம்ம வாழ்க்கை ஆனந்தமா இருக்கும். ஆமென்.